அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ ஹபீபினா மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அதமா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னுடைய ஆசிரியர் தந்தை அவர்கள் பேசிய பிறகு, சஜ்ஜாதா கிப்லா பேசிய பிறகு பேசுவது வேதம் இருந்தாலும் அவங்களுடைய உத்தரவுக்காக அவங்களுடைய பணிவு அவர்கள் முந்திக்கொண்டு என்னை கடைசியாக பேச விட்டிருக்கிறார்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள், நாம் ஷேகை கொண்டு அடைய வேண்டியது என்ன, அவர்களை கொண்டு என்ன ஃபைசானை நாம் அடைய வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்தினார்கள். மினல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா நம்முடைய ஷேகை கொண்டு நமக்கு நிறைய படிப்பினைகள் நமக்கு தந்திருக்கிறார். என்னுடைய ஆசிரியர் தந்தவர்கள் ஞாபகம் பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதிகமாக நான் சோதிக்கப்பட்டிருக்கிறேன், அதே மாதிரி நபிமார்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வலிமார்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் சோதிக்கப்பட்டாங்கன்னா உம்மத்துடைய படிப்பினைக்காக. அதே மாதிரி நம்முடைய சர்க்கார் நம்முடைய படிப்பினைக்காக அவங்களும் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். ஆரம்பத்துல தரீக்கத்துல வந்த பிறகு ஊரை விட்டு ஒதுக்கப்பட்டு குடும்பங்களிலிருந்து அவர்கள் வெளியாக்கப்பட்டு அவங்களுடைய குடும்பத்தோடு அவங்க சிரமப்பட்டு கொண்டிருக்கும் போது, எங்களுடைய சிறிய குடும்பம் அப்போ பெரிய சஜ்ஜதா இருந்தாக, ரெண்டு அக்கா இருந்தாகன்னு சொல்றாங்க. அப்போ நாங்க சர்க்கார் இருக்க அந்த வீட்டுல வந்து தங்கி இருக்கும்போது சுத்திலும் வீடு கிடையாது. சர்க்கார் சொல்லுவாங்க, எய்த்த வீட்டுல ஒரு வீட்டுல மாடு வளர்த்தாங்கப்பா, பிள்ளைங்க அழுகிறான்னு சொல்லி அம்மா சொன்னாங்க, அதனால அந்த வீட்டுல போய் மாட்டுக்கு வைக்கிற கஞ்சியை நான் கேட்டு வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு நான் குடிப்பாட்டினப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இப்படிலாம் ஒரு நேரம் கஷ்டப்பட்டவர்கள் தான். அப்படி கஷ்டப்பட்டிருந்தும் கூட அவர்கள் தன்னுடைய ஷேகை விடலாம். அப்ப ஷேகை விட்டிருந்தா நல்லா இருந்திருப்பாங்க அந்த காலத்துல. ஆனால் அன்னைக்கு அவர்கள் பிடிவாதமாக இருந்த பரக்காத்தினால் அவங்களுடைய குச்சலங்களே சலாமத்தா இருந்தாங்க. அவங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல அன்னைக்கு. இப்ப நாமும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அந்த அளவு கிடையாது. அப்ப ஷேகை பார்த்து ஒரு தகப்பனை பார்த்து பிள்ளைங்க அறிய வேண்டியது. நாங்களும் எங்களுடைய கவலைகளை எப்பயாவது சொன்னா சக்கா தங்களுடைய பழைய கதைகளை சொல்லுவாங்க, நான் அப்படிலாம் கஷ்டப்பட தெரியுமா, அல்லாஹ் என்ன இஸ்திகாமத்தா இருக்க வச்சாப்பா இந்த இது இல்லை, சிறிய பிரச்சனைகள்லாம் பெருசாக்கிக்காதீங்க, தானா போயிடும், வரும் போகும், நீ அமைதியா இரு, தானா போ, அல்லாஹ் கையில ஒப்படைச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அவர்கள் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். நல்லடியார்கள் எப்பவுமே அதிகமாக சோதிக்கப்படுவாங்க.
எல்லாமே தப்தபா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அவர்கள் சோதிக்கப்பட்டு தான் உயர்த்தப்படுகிறார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா ஏன் அவர்கள் அப்படி சோதிச்சா? சோதிக்க வேண்டிய அவசியம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் சோதிச்சான் நோயினால, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து ஏழ்மையினால அல்லாஹ் சோதிச்சான். இப்படியாக நம்மளோட நபியவர்களை எல்லா விதத்திலும் அல்லாஹ் சோதிச்சான். எல்லா விதமான பிரச்சனைகளும் நபிக்கு வந்துச்சு. ஏன் அப்படி சோதிக்கப்பட்டாங்க? அவர்கள் மேல வெறுப்பின் காரணத்தினால இல்லை. யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை மட்டும்தான் அல்லாஹ் சோதிப்பான். நாமளே யாரை கண்டிப்போம்? எல்லாரையுமே கண்டிப்போம். நமக்கு ரொம்ப யாரு நெருக்கமா இருக்கிறாங்களோ அவங்கள தான் கண்டிப்போம். யாருக்கிட்ட கோச்சிக்குவோம்? ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க தான் கோச்சிக்குவோம். எல்லாருக்கும் கோச்சிக்க மாட்டோம். ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க மட்டும் தான் கோச்சிக்குவோம். அப்ப கோச்சிக்கிறோம், நாம அவங்கள கண்டிக்கிறோம், அவர்களை நம்ம கொஞ்சம் சிரமப்படுத்துறதெல்லாம் முஹப்பத்தின் அடிப்படையில் தான். உரிமையை யாரிடத்துல உரிமை அதிகம் இருக்கோ அங்கதான் அந்த இது நடக்கும். அதனால அல்லாஹ் தஆலா யார் மேல அதிக முஹப்பத் வைக்கிறானோ உரிமை எடுத்துக்குவான் அல்லாஹ். ஹதீஸ் ஷரீஃப்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, ஒரு மனிதன் அல்லாஹ் கூப்பிடுறான், இதா தஆ அப்தன், இது அல்லாஹ்வை ஒரு மனிதன் அழைக்கிறான், வஹுவ யுஹிப்புஹு, அவனை அல்லாஹ் நேசிக்கிற நிலைமையில ஒரு மனிதன் அடிப்பான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு மனிதன் அல்லாஹ் கூப்பிட்டான்னா அல்லாஹ் ஜிப்ரீலை கூப்பிட்டு சொல்லுவான், யா ஜிப்ரீல் அஹீர் ஹாஜத் அப்தி, என்னுடைய இந்த அடியானுடைய தேவையை பிற்படுத்துங்க, செஞ்சிடாதீங்க, உடனே பிற்படுத்துங்க. இன்னி உஹிப்பு உரி இன்னி உஹிப்பு அன் அஸ்மா சௌத்தஹு, அவன் சப்தத்தை கேட்க நான் ஆசைப்படுறேன், அதனால அவன் என்கிட்ட கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே நேரத்துல ஒரு மனிதன் அல்லாஹ் அவனை வெறுத்திருக்கிற நிலையில் ஒரு அடியான் அல்லாஹ்வை அழைப்பானே ஆனால் வஹுவ அல்லாஹ் தஆலா அவனை வெறுப்பு வெறு வெறுப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவன் அழைப்பானே ஆனால் அல்லாஹ் சொல்வானா, ஜிப்ரீல் இந்த என்னுடைய அடியானுடைய தேவையை சீக்கிரம் பூர்த்தி செய்யுங்க. இன்னி அக்ரஹான் அஸ்மா சௌத்தஹு, அவன் சப்தத்தை கேட்க எனக்கு பிடிக்கல, சீக்கிரம் துரத்தி விடுங்க அவனை வாசல் விட்டு. நாம என்ன நினைக்கிறோம்? நாம கேட்கிறோம், நாம எல்லாம் செய்யறோம், முயற்சிகள் செய்யறோம், பாடுபடுறோம், நம்ம கிடைக்க மாட்டேங்குது. எது கிடைக்கலன்னு கோச்சிக்கிறோம்? துனியா கிடைக்கலன்னு கோச்சிக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், நீ இந்த முயற்சியை நான் கிடைக்கணும்னு செஞ்சிருந்தா எப்பயோ கிடைச்சிருப்பேன். நீ துனியாவுக்காக நீ எடுக்கிற முயற்சியை நான் கிடைக்கணும் நீ செஞ்சிருந்தா எல்லாமே உனக்கு கிடைச்சிருக்கும், எல்லாமே ஓ காலுக்கு வந்திருக்கும். அப்படிதான் அல்லாஹ் தஆலா இறைநேசர்களை வாழ வைக்கிறான். அவங்க எதை உதறாங்களோ அதை அவங்களுக்கு கொடுப்பான் அல்லாஹ். அது அல்லாஹ்வுடைய சுன்னத்து. அது நீ எதை நேசிக்கிறே அல்லாஹ் அதை கொடுக்க மாட்டான். நீ எதை பின்னாடி ஓடுறியோ அது உன்னை நீ துரத்துக்கிட்டே ஓட வேண்டியதான், அது உன்னை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நீ எப்போ சீ வேணாம்னு திரும்புறியோ அது உன்னை துரத்தும். இது அல்லாஹ் தஆலா துனியாவுக்கு போட்ட உத்தரவு. அது துனியாவுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். யாரு ஒன்னை தேடி ஓடி வரானோ அவன் நிழல் மாதிரி நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். நிழலை பிடிக்க முடியுமா? நம்ம ஓட ஓட அது ஓடிக்கிட்டே இருக்கும்.
யாரு உன்னை வேணான்னு விரண்டு ஓடுறானோ அவனுக்கு அவன் நிழல் மாதிரி நீ பின்தொடரணும். அல்லாஹ் உத்தரவு போடுறான். இது அல்லாஹ் பேச்ச கேட்கணும், நம்ம பேச்ச கேட்கணும். நாம பிடிக்கலாம்னு ஓடிக்கிட்டே இருப்போம், அது ஒரு காலம் நடக்காது. வேணான்னு திரும்பி ஓடினா அது ஒண்ணும் விடாது. இதுதான் வாழ்க்கை. நாம அதை துரத்தாத மாதிரி, அதை வேணாங்கிற மாதிரி விடுற மாதிரி நாம பாசாங்க செய்யறோம். அல்லாஹ்வுக்கு தெரியும் எதுக்காக என் அடியார் தொழுகிறான், என் அடியார் எதுக்காக என் அடியார் கதறான், எதுக்காக இந்த முயற்சிகள் செய்யறான், ஏன் இந்த இஜ்திஹாதுகள் செய்யறான், அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால நம்முடைய நோக்கம் அல்லாஹ்வாக இருந்தால் மஹ்லூக் அனைத்தும் நம்மளை தேடி ஓடி வரும். ஆனா மஹ்லூக் அல்லாஹ் கிட்ட போனா மஹ்லூக் நமக்கு வருங்கிற எண்ணத்துல நம்ம செய்யக்கூடாது, அதுவும் ஜாயிஸ் இல்லை. நீ முழுமையாக எப்போ உன் கல்வை விட்டு மஹ்லூக்கை நீ அகற்றியோ, அதாவது அவனுடைய முஹப்பத்தை, இது சுயமாக எனக்கு தேவையை பூர்த்தி செய்யும், இதை கொண்டு நான் லாபம் அடையலாம் என்ற எண்ணத்தில் மஹ்லூக்கை நேசிப்பாயானால் அது உனக்கு தொந்தரவு தான் தரும். ஒரு காலம் உனக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாது. அப்ப இறைநேசர்களை கொண்டு நாம அடி அடைய வேண்டிய படிப்பு என்னன்னா, அவர்கள் எதையும் லேசாக எடுத்துக்கிறாங்க. இதுக்காக நான் முயற்சி செய்ய தயாரா இல்லை, என் ரப்பு எனக்காக என்ன முகத்தர்ல வச்சிருக்கானோ அதை அடைய நான் பொருந்து பொருந்திக்கிறேன். அதை நான் பொருந்திக்கிறேங்கும் போது அல்லாஹ் தஆலா கொஞ்சமா கொடுத்தாலும் அதுல பரக்கத் செஞ்சு அவங்க நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுத்துடுறாங்க. வச்சுக்கிட்டு செய்யறது இல்ல மகா, எல்லாம் இருந்துதான் நான் இந்த ஒரு காரியத்துல இறங்குவே நாம நினைக்கிறோம் பாருங்க. அடிக்கடி சர்க்கார் யாராவது வந்து குறை சொன்னா, சர்க்கார் எனக்கு ஒரு பெண் மகா இருக்கா, எனக்கு ரெண்டு புள்ள இருக்குன்னு யாராவது சொன்னா சர்க்கார் சொல்லுவாங்க, என்ன இப்படி சொல்றீங்க, என்ன சரி இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, கடை வச்சிருக்கீங்க, நீங்க கவலைப்படுறீங்க, நான் ஒரு கடையும் வைக்கல, ஒரு வியாபாரமும் செய்யல, ஆறு புள்ள பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிருக்கேன், நாலு மாப்பிள்ளை பிள்ளைங்க நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், பத்து புள்ள பேரு பத்து பிள்ளைங்க நான் கரை ஏற்றிருக்கேன், பத்து நாலு பிள்ளைங்களுக்கு நல்ல முதல்ல வீடும் கட்டி கொடுத்துருக்கேன், நான் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கேன். அல்லாஹ்வை நம்பி செஞ்சேன். நான் என் கடையை வைக்கல, நான் வியாபாரம் செய்யல, ஒண்ணும் செய்யல, அல்லாஹ்வை நம்பினேன், அல்லாஹ் எல்லாம் கொடுத்தான். என்னுடைய உழைப்பு இல்லாமலே அல்லாஹ் கொடுத்தான். ஏன் உழைப்பெல்லாம் நம்பிக்கை மட்டும்தான். ஏன் நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க? அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு, எனக்கு இருக்கிற ரப்பு தானே உனக்கு ரப்பு, கொடுக்க மாட்டானான்னு கேட்பாங்க. ஃபைசி நாயம் கூட சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு நீ அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணும், தவக்கல் வைக்கணும். ரோட்டுல போற ஒரு லாடம் கிடைச்சிச்சு, நீ நினைக்கணும் யாரெல்லாம் எனக்கு ஒரு லாடம் கொடுத்துட்டு இன்னும் ஒரு மூணு லாடம் ஒரு குதிரையும் தான் நீ தரணும். இந்த அளவுக்கு நீ லேசான முறையில் அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணும். அதாவது இவ்வளவு இது கொடுத்தல இது கொடுக்க மாட்டியா, இன்னும் ஒரு மூணு லாடம் ஒரு குதிரை உனக்கு கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயமா என்ற அடிப்படையில நீ தக்க தவக்கல் வைத்தால் நிச்சயமா அல்லாஹ் கொடுப்பான். உன் புள்ள நீ தவக்கல், உன் புள்ள உன் மேல தவக்கல் வச்சிருக்கு. எங்க வாப்பா என்ன படிக்க வைப்பாரு, எங்க வாப்பா என்ன வாழ வைப்பாரு, எங்க வாப்பா ஓத வைப்பாரு, எங்க பாபா என்ன அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க நம்பிக்கை வைக்கிறான் புள்ள, அதுக்காக நீ சிரமப்படுற. என் புள்ள வச்சிருக்கா நம்பிக்கை, நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? அப்ப என் புள்ள என் மேல நம்பிக்கை வச்சிருக்கான், என் மனைவி என் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், அதுக்காக நான் செயல்படுறேன்னு சொல்றேன். அல்லாஹ் என்ன சொல்றான்?
நீ மஹ்லூக், உனக்கும் உன் மனைவிக்கும் உள்ள உறவு கொஞ்ச நாள், உனக்கும் உன் பிள்ளைக்கும் உறவு உறவு கொஞ்ச நாள், திருப்பி மறுபடியும் உறவு இல்லாம போக போறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்படி இருக்கிற நீயே அவன் வச்சிருக்க நம்பிக்கை தவக்குல் காரணத்தினால் அவனுக்கு செய்யணும்னு ஆசைப்படுற. உனக்கும் எனக்கும் உள்ள உறவு இன்னைக்கு நேற்று உள்ளதா, இல்ல காலத்துல முடிய போறதா? ஏன் நீ ஏன் மேல தவக்கல் வைக்கலன்னு கேக்குறான். அதை பார்த்து நீ படிப்பினை பெறணுமா இல்லையா? அதாவது துனியாவை அல்லாஹ் படைச்சு நாம அவனை மறக்கிற மாதிரி அல்லாஹ் செய்யவே இல்லைங்க. நாம தான் தப்பா விளங்கி இருக்கோம். அல்லாஹ் துனியாவை படைச்சது சதா அவனை ஞாபகப்படுத்துற மாதிரி படைச்சிருக்கான் அல்லாஹ். பாருங்க, வீடுகள்ல நம்ம மனைவிகள் திருப்தியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு எல்லா வசதி சோஃபா வாங்கி போடணும், அதாவது ஃப்ரிட்ஜி வாங்கி கொடுக்குறோம், வீட்டுல எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏங்க? அவன் நிம்மதியா இருக்கணும். அவன் நிம்மதியா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? அவனுடைய வேலை பளுவை குறைக்கணும், அதனால் என்னிடத்தில் அவன் சந்தோஷமாக இருக்கணும். நான் செய்த அந்த சகாயங்களை நினைச்சு நினைச்சு சொல்லு, எல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன், நீ எதுவுமே கொண்டு வரல, உனக்கு சொல்லு, எல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன், நீ எதுவுமே கொண்டு வரல, உனக்கு நீ ஒண்ணும் தெரியாதவனா நான் வெளியில கொண்டு வந்தேன். ஆடு மாடையாச்சும் கொஞ்சம் குறைஞ்சது, அவைகள் சுயமாக தான் யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளாம, அவைகள் சுயமாக தான் யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளாமல் சுயமாக செயல்படும் அளவுக்கு ஆடு மாடு அல்லாஹ் படைச்சான். நம்மள அப்படி படைக்கல. நாம கதறினா கூட தெரியாது நமக்கு எதுக்காக கதறணும். எடுத்து தாயா மடியில வச்சாதான் நமக்கு பால் குடிக்கணும்னு தெரியும், அது போதுங்கிற எது அளவும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு பலகீனமா நான் உன்னை படைக்கலையா? ஏன் அப்படி படைச்சேன் தெரியுமா? அவைகள் ஒரு நாளைக்கு வந்து மஞ்ச நெஞ்ச திருத்திக்கிட்டு நிக்காது, திருத்திக்கிட்டு நிக்காது, நீ நிப்ப. அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபா, ஒரு ஒரு சாதாரண ஒரு சாக்கடையில ஓடுற ஒரு விந்தால ஒண்ணு படைக்கல நானு. ஃபைதா ஹுவ ஹஸீமும் முபீன், பகிரங்கமா சச்சரவு செய்த, ஏன் அல்லாஹ் இதை சச்சரவு செய்த, ஏன் அல்லாஹ் இதை செய்த, ஏன் அல்லாஹ் அதை செய்த, கொஞ்சம் யோசிப்பார் அடிமை. உன்னை எப்படி ஏன் அல்லாஹ் அதை செய்த, கொஞ்சம் யோசிப்பார் அடிமை. உன்னை எப்படி படைச்சேன், உனக்கு நான் எப்படி படைச்சேன், உனக்கு நான் என்ன செய்யலன்னு கேட்கிறான் அல்லாஹ். எல்லா அலம் நஜால்லஹு ஐனை, உனக்கு கண்ணை படைக்கல பார்த்ததுனால தானே கேட்கிறேன். இதை குருடனா உன்னை படைச்சிருந்தா சமுதாயத்துல நீ எப்படி இருப்ப? வலிசானம் வசகத்தை, உனக்கு நாவ கொடுக்கல, உனக்கு உதர கொடுக்கல, எவ்வளவு அலங்கரிச்சிருக்கேன் நான். யோசிச்சு பாரு, இந்த நாவு ஒம்மா வச்சாலா உனக்கு, இந்த கண்ணு ஒம்மா பா வச்சாரா, யாரு வச்சு கொடுத்தா உனக்கு? இவ்வளவு செஞ்சு உன்னை கொண்டு வந்து சமுதாயத்துல நிறுத்தி அல்லா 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 உன்னை அழகுபடுத்தினா மனிதனுக்கு முகத்துல அழகுங்க, கண்ணு உதடுங்க, கண்ணு உதடு மூக்கை வேண்ட அழகு. அல்லாஹ் அதெல்லாம் சொல்றான், உனக்கு நான் அப்படிலாம் செய்யல, யார் செஞ்சா இதெல்லாம்? இவ்வளவு செஞ்சு உனக்கு எல்லாம் செஞ்சு உன்னை சகாயம் செஞ்சா எனக்கு எழுத்து நீ பேசுற, என்ன குறை சொல்ற, என்ன செஞ்சுட்டா அல்லாஹ் எனக்கு? நீ செய்யற அமல்கள் பெருசா தெரியுது, உன் அமலை அல்லாஹ் படைக்கிறாங்க. காலையில ஞாபகப்படுத்துறாங்க எஜமா, உன் அமலையும் அல்லாஹ் படைக்கிறான்.
அந்த அமல்ல இஹ்லாஸ் இருக்கா பாரு. அல்லாஹ் தான் செய்ய வைக்கிறான். உன்னை தொழு வச்சது அல்லாஹ், உன்னை நிக்க வைக்க வச்சது அல்லாஹ், எல்லாம். ஆனா அல்லாஹ் தொழுவல தப்பா விளங்கிட கூடாது. அதுக்கு தான் தனித்த மாரிஃபா தேவைப்படுது, ஷேக்மார்கள் தேவைப்படுறாங்க. எங்க மனிதன் அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய செயல்களை ஒப்படைக்கும் போது இது அல்லாஹ்வுடைய செயல் என்று சொல்லிவிடுவானோ, இல்ல தன் பக்கமே சாட்டி இருக்கும் அல்லாஹ்வுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிடுவானோ என்ற ஒரு காரணத்தினால் தான் அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பி மாரிஃபாவை கொண்டு அவர்களை தெளிவுபடுத்துறான். நம்முடைய செயலை நமக்கு சொந்தப்படுத்தினால் ஆபத்து, அது அல்லாஹ்வுக்கு சொந்தப்படுத்தினால் ஆபத்து. எங்க நமக்கு சொந்தப்படுத்தணும், எதை இந்த பக்கம் அல்லாஹ்வை சொந்தப்படுத்தணும், இதுதான் நமக்கு தெரியறதுக்கு தரீகா தேவைப்படுது, மாரிஃபா தேவைப்படுது. அதனால இறைநேசர்களை கொண்டு நாம் மாரிஃபாவை படித்தாக வேண்டும். அவர்களை கொண்டு தக்வாவை, அவர்கள் பெற்ற தக்வாவை நாம் பெற வேண்டும். அவர்களுடைய அந்த சோதனைகளை கொண்டு கண்டு நாம படிப்பினை பெற்றாக வேண்டும். நம்முடைய பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நம்ம தகப்பன் இவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார், அதனால நமக்கு வர பிரச்சனை பெருசு இல்லை என்று நீ விளங்கினால் உன் தகப்பனுடைய கஷ்டங்களை உன்னிடத்தில் சொல்லுவது எதற்காக? உன்னுடைய சிரமங்கள் இது பெருசு இல்லைன்னு காமிக்கிறதுக்காக. இது தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு அந்த கவலை வராது. அல்லாஹ் அவங்க தகப்பனுக்கு கொடுத்த உனக்கு கொடுக்க மாட்டான், நிச்சயமா கொடுப்பாங்க. அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லி காமிக்கிறான், நான் அப்படிலாம் செஞ்சிருக்கிறேன், இப்படிலாம் செஞ்சிருக்கிறேன், அப்படிலாம் செஞ்சிருக்கிறேன், குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். ஏன்? அந்த நபி மேல எனக்கு பிரியம் இருந்துச்சு, அதனால செஞ்சேன்னு நான் சொல்லி காமிக்கிறான். உனக்கும் நான் ரப்பா இருக்கேன்னா அவர் நம்பின மாதிரி நீனும் நம்பினா நான் செய்வேங்கிறான். நீ கேட்க தேவையில்லை, நீ இஷாரா செஞ்சாலே நான் செய்வேன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சிவாவை கேட்கவே இல்லை, இஷாரா செய்யறாங்க. அன்னி மஸ்ஸனிய துர்ரு, யாருன்னா எனக்கு ஒரு சிரமம் என்ன தொட்டிருக்கு, அந்த அர்ஹமர் ராஹிம், நீ இறங்குறவனி, எனக்கு சிவா கூட கேட்கவே இல்லை. அல்லாஹ் சொல்றான், நீ எதுக்கு என்கிட்ட கதறணும்னு நினைக்கிற, நீ இஷாரா செஞ்சாலே நான் செய்வேன்ல. அப்ப அல்லாஹ் தஆலா செய்ய காத்திருக்கிறான், நாம நம்பிக்கை வைக்க தயாராகி. நீ நம்பிக்கை வை வை. அன்னைக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரப்பா இருந்த அதே ரப்பு தான் இன்னைக்கு உனக்கு ரப்பா இருக்கிற. அன்னைக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை தண்ணியில காப்பாத்தின அதே ரப்பு தான் இன்னைக்கு உனக்கு ரப்பா இருக்கிற. காபாவை காப்பாத்தின அதே ரப்பு தான் இன்னைக்கு உனக்கு ரப்பா இருக்கிற. எல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு குண்டத்துல காப்பாத்தின அதே ரப்பு தான் இன்னைக்கு உனக்கு ரப்பா இருக்கு. மாறி போலங்க, நீ மாற, நான் மாறவே இல்லை. ஓ பாபாட்ட இருந்த அந்த ஈமான் உனக்கு இல்லாம இருக்கு, அதனால நீ பிரச்சனையில மாட்டிக்கிற. நான் இவ்வளவு பிரச்சனையில் நீ நம்பாம இருக்க, நான் எல்லாம் செய்வேனே ஆனால் செய்தானா மாறிக்கோ, அதனால நான் புடிச்சு வச்சிருக்கிறேன். உனக்கு செய்யறது உனக்கு பிரச்சனை, நெருப்பு குண்டத்தை உனக்கு இதை முழுமையா மாத்துறது எனக்கு ஒண்ணும் பெரிய காரியம் இல்லை, செஞ்சா நீ செய்தானா மாறிடு, அதனால புடிச்சு வச்சிருக்கேன் நான். அதனால அல்லாஹ் தஆலா நமக்கு அளந்து அளந்து கொடுக்கறது காரணம் என்னங்க, அவன் நம்ம மேல வச்சிருக்க முஹப்பத்தின் காரணத்தினால் நம்ம கோச்சிக்கணும். ஏன் அல்லாஹ் எனக்கு மட்டும் தர மாட்டான், எவனுக்கும் தர்றான். அல்லாஹ் சொல்றான், எதை நீ பார்த்து ஆசைப்படுற? அத்துன்யா ஜீஃபாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். துன்யா என்னங்க, செத்த மாமிச ரோட்ல கிடக்கு. ரோட்டுல கார்ல போகும்போது பாக்குறோம், நாய் செத்து கிடக்குங்க. ஒரு நாலு நாள் நாய் நாலு நாய் நின்று அது சண்டை போட்டு பிக்குது. நீ எப்பயாவது நின்று கோ கோச்சிக்கிறீங்க, எனக்கு தராம நீங்க மட்டும் பிச்சுக்கிறீங்களே, எனக்கு ஒரு பங்கு இல்லையா அதுல? ரோட்டுக்கு நானும் வரி கட்டுறேன் நின்று இருக்கேன் என்னைக்காச்சும் நிக்க நிப்பியா?
செத்து போன மாமிசத்துக்காக நீ சண்டை போடுவியா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செத்து போன மாமிசம் இந்த துனியா, நீ அதை தேடு. இந்த துனியால ஹைர் ஏதோ அதை தேடு. எது உனக்கு அல்லாஹ்வின் பக்கம் உன்னை கொண்டு போய் சேர்க்குமோ, எது உனக்கு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துமோ, எதை நீ பார்த்தால் எதை நீ உபயோகித்தால் அல்லாஹ்வின் பக்கம் உன்னுடைய நெருக்கம் அதிகமாகுமோ அதை கேளு, அதை அடைந்து கொள். நான் முயற்சி அவனுக்கு தர்றேன். நீ என்னை விட்டு தூரமா இருந்து பாக்குற, நான் எப்படி கொடுப்பேன் உனக்கு? உன் மேல முஹப்பத் இல்லைன்னா தூக்கி எறிஞ்சு நான் போய் தொலை, என்ன நாளோட நான் பத்தோட பதினொன்னா நீனு போய் தொலை தொலைச்சு விட்டுருவேன். நான் நீ பிடிச்சிருக்க கையை பாக்க. அவங்க சொல்றாங்க, என்ன அவன் கேட்கிறான் அப்பாவி ரப்பே, நீ கொடுத்துறாத அண்ணா. நமக்காக நம்ம சேகராங்க சொல்றாங்க, யாருன்னா அவன் துனியாவை கேட்கிறான், கொடுத்தா நாசமா போயிடுவான். எத்தனை பேர் அப்படி ஆயிருக்கு, கொடுத்தா எவ்வளவு நாசமா போயிருக்கு. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டதா இல்லையா அந்த சாதவாங்கிற சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டார், யார் ரசூலுல்லாஹ் எனக்காக துஆ செய்யுங்க பரக்காத்துக்காக. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வேணாப்பா எல்லாத்துக்கும் உனக்கு. இதே அபு ஒரு ஒரு சம்பவத்துல ஒரு அபூ ஹுரைராவும் கேட்டாங்க, யாரெல்லாம் எனக்கும் கொஞ்சம் யார் ரசூலுல்லாஹ் எனக்கு துஆ செய்யுங்க. கேட்டாங்க, ஏன் என்ன விஷயம்? எல்லாரும் தர்மம் செய்யறாங்க, நானும் தர்மம் செய்ய முடியாம இருக்கிறேன், எனக்கும் அந்த துனியா வந்தா நானும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன்ல. ரசூலுல்லாஹ் அவர் கையை பிடிச்சி நேரா மதீனாவுடைய வெளியில போய் குப்பைகள் கொண்டு இடத்தை கொண்டு போய் காமிச்சாங்க, இதை தான் நீ ஆசைப்படுற, இந்த குப்பையை நீ ஆசைப்படுற, என்னது? அன்னையிலே அந்த ஆசை விட்டுட்டாங்க. சாலவா கேட்டார் ரசூலுல்லாஹ் வேணான்னா கே கேட்கல. திருப்பியும் கேட்கிறார் ரசூலுல்லாஹ் வேணாங்கிறாங்க, கேட்கல. மூணாவது தடவை கேட்டாலும் ரசூலுல்லாஹ் கையேந்திட்டாங்க, அல்லாஹ் பரக்க செய். அல்லாஹ் அவருக்கு எவ்வளவு பரக்க செஞ்சான். பிறகு அவரு தூரமா போய் அவருக்கு அல்லாஹ் ஆட்டு மந்தையை கொடுத்து தூரமாய் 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 கடைசியில இஸ்லாத்தை விட்டு வெளியில போய் முனாஃபிகா அவர் மூத்தா போனாருங்கிற சட்டத்துல சரித்திரம்லாம் பாக்குறோம். அப்ப கொடுத்தா வீணா போயிருவே, அதனால கையேந்த மாட்டாங்க. அதனால நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் இருக்கு, இது நம்ம இன்னும் அழகுபடுத்துவதற்காக அதை நம்ம அப்படி பார்க்கணுமே தவிர,
இதான் செய்யக்கூடிய கையை பிடிச்சி இன்னும் எனக்கு கடை ஒன்னாவே தான் இருக்குன்னு ரெண்டா ஆகல, முதல்ல இருந்த மாதிரி வியாபாரம் நட நடக்கல, எப்படி நடக்கும்? உட்கார்ந்து இருக்கிறாங்க யார்? நஜ்மீஷா, நஜ்மீஷா நஜ்முதீன் மல்லா அவங்கள்ட்ட பையத்து கொடுக்கும்போது சர்க்கார் சொன்னாங்க அந்த வார்த்தை, அவங்களே இருக்கிற ஆசாச்சு சொன்னா ஹபீபுர் ரஹ்மான் ஃபைசி வீட்டுல வச்சு இவங்க பையத்துக்கு போறாங்க. ஹபீபுர் ரஹ்மான் ஃபைசி கூப்பிட்டு பையத்து வாங்குங்க, ஷேக் வந்திருக்கிறாங்க பையத்து வாங்கன்னு. அப்ப சொன்னாங்க, நீங்க செல்வந்தரா இருக்கீங்க, பெரிய பணக்காரர் நீங்க, உங்களுக்கு பையத்து கொடுக்கறது பிரச்சனை இல்லை, பையத்து வாங்குனீங்கன்னா என்கிட்ட பையத்து வாங்கினா நீங்க ஏழையா போயிடுவீங்க, பாத்துக்கட்டாங்க. எப்படி இருக்கு? கொஞ்ச நேரம் யோசிச்சு சொன்னாங்க, பரவாயில்ல ஏழையா பரவாயில்ல பையத்து வாங்கணும், பையத்து வாங்கினாரு. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பதவி சலாமத்தா ஆஃபியத்தா இருக்கிறான். அப்ப சர்க்கார் சொல்லி சொன்னாங்க, ஏன் சொன்ன தெரியுமா ஏழையா போவேன்னு? அதாவது அல்லாஹ்வுக்கு சொந்தோன்னு ஆகி எல்லாத்தையும் ஒப்படைச்சா அவனுக்கு உன் ஜிஸ்மு கல்பு ரூஹ் எல்லாம் ஒப்படைக்கும் போது வேற என்ன இருக்கும்? மாலுகள் எல்லாத்தையும் அல்லாஹ் ஒப்படைச்சாகணும். அமானத்தை நீ பார்த்தாகணும். இது வரைக்கும் நீ இசாலத்தை பார்த்த, எனக்கு சொந்தம்னு பார்த்த, இனி அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு நீ பார்க்கிற மாதிரி ஆகும். அதனால நீ ஏழையா ஃபகீரா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஷேഖ் கொண்டு நாம அடைய வேண்டியது அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வோடு சார்ந்த ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்ததை பார்த்துருக்காங்க பாருங்க, அதை நாம கத்துக்கணும், அதை தான் நாம அடையணும். ஷேகை கொண்டு நாம துனியாவை போய் ஷேகிட்ட போய் கேட்கறதுக்கு அது பேர்.
எனக்கு அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்க. நீ சாதாரணமா யோசிப்பார். அதாவது ஒரு தங்க கடையில போய், நகை கடையில போய் நீ காய்கறி கேட்டா உன்னை எப்படி வேலையை கீழே பார்ப்பான். ஏன்னா உயர்ந்த இடத்துல போய் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் எனக்கு சாதாரணமா தலைவலிக்குது ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்கன்னு அவன் எப்படி பார்ப்பான்? என் நேரத்தை வீணாக்கிறீ சொல்ல மாட்டான். இறைநேசருடைய வாசல்ல போய் நீ துனியாவை கேட்கறியா, அவங்க உன்னை என்ன நினைப்பான்? இன்னும் அப்பாவியா இருக்கான கேட்க தெரியல இந்த முட்டா பையன். என்கிட்ட அல்லாஹ்வை காட்டி கொடுக்கிறார்கள், அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துகிறார்கள். நீ அல்லாஹ்வை கெட்டியா பிடிச்சு, நீ பிடிச்சுக்கிட்டு நீ வாழ்க்கையை அல- அலங்கரிச்சு காமி, நீ ஏன் முன்னாடி நீ அலங்கரிச்சு காமி, அதுதான் அழகு. நீ போய் சொல்லணும். அனைவர்களே, அல்லாஹ் மீது அதிகமாக தவக்குல் வைக்கக்கூடிய, அல்லாஹ் ரசூலை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ் ரசூலுடைய சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி.